ஐங்குறுநூறு பாடல் குறிப்பு. 43. விரவுப் பத்து. பல்வேறு துறை செய்திகள் விரவிக் கூப்பப்பட்டுள்ள 10 பாடல்கள் கொண்ட பகுதி. ஐங்குறுநூறு பாடல் 421. மாலை வெண்காழ் காவலர் வீச. நறும்பூம் புறவின் ஒடுங்கு முயல் இரியும். புன்புல நாடன் மடமகள். நலங்கினர் பணைத்தோள் விலங்கின செலவே. 421. வெண்ணிற வைர மாலையை காவலர் கழற்றி வீசும்போது பூத்துக் கிடக்கும் முல்லை நிலத்தில் மேயும் முயல் பயந்து ஓடும் நாட்டின் தலைவன் மகள் அவள். அவளது மூங்கில் போன்ற தோள் தந்த இன்பம் அவளது காதலனை பிரிந்து செல்லா வண்ணம் தடுத்தது. ஐங்குறுநூறு பாடல் 422. கடும்பரி நெடுந்தேர்க் கால்வல் புரவி. நெடுங்கொடி முல்லை யொடு தளவமதிர் உதிர. விரையுபு கடை இனாம் செல்லின். நிறைவளை முன்கை வருந்தலோ இலளே. 422. விரைந்து பாயும் குதிரை பூட்டிய தேரில், வலிமை மிக்க சக்கரம் கொண்ட தேரில், நீண்ட கொடியில் பூத்திருக்கும் முல்லையும் தளவமும் உதிரும்படி விரைந்து செலுத்திக் கொண்டு நாம் சென்றால், முன்னங்கையில் நிறைந்த வளையல்களை உடைய அவள் வருந்த மாட்டாள். ஐங்குறுநூறு பாடல் 423. மாமலை இடியூத் தளி சொரிந் தன்றே. வாழ்நுதல் பசப்பச் செலவெயர்ந் தனியே. யாமே நின்துறந்து அமையலம். ஆய்மலர் உண்கணும் நீர் நிறைந் தனவே. 423. கரு மேகங்கள் இடியுடன் மழை பொழிகின்றன. என் தலைவி நெற்றியில் பசப்பு ஊறும்படி விட்டுவிட்டு நீ பிரிந்து செல்கிறாய். நானும் என் தலைவியும் உன்னை விட்டுவிட்டு இருக்க மாட்டோம். அவள் கண்ணில் நீர் நிறைந்திருப்பதைப் பார். ஐங்குறுநூறு பாடல் 424. புறவணி நாடன் காதல் மடமகள். உண்ணுதல் பச நீசலின் தெண்ணீர். போதவிழ் தாமரை அன்னனின். காதலன் புதல்வன் அழுமி முலைக்கே. 424. இவள் முல்லை நிலத் தலைவனின் அன்பு மகள். இவளது நெற்றி பசக்கும்படி விட்டுவிட்டு நீ இவளைப் பிரிந்து சென்றால், நீரில் பூத்திருக்கும் தாமரை போன்ற கண்ணினை உடைய உன் அன்பு மகன் முலைப்பால் வேண்டும் என்று அழுவான். உன் மனைவி இறந்து விடுவாள்.
ஐங்குறுநூறு பாடல் 425. புன்புறப் பேடை சேவல் இன்புற. மன்னர் ஏவரின் இரங்கும் கானம். வல்லை நெடுந்தேர்க் களவின். அல்லல் அறுநோய் ஒழித்தல் எமக் கெளிதே. 425. புறாவின் பெட்டியும் சேவலும் இன்பம் எய்துமாறு நீ தேர் ஓட்டிச் சென்றால். மன்னரும் போர் வீரர்களும் வருந்திக் கொண்டிருக்கும் காட்டில் நீ தேரோட்டிச் சென்றால். என்னவளை அடையும் ஆவலில் வருந்தும் என் துன்பம் எளிதில் நீங்கும். ஐங்குறுநூறு பாடல் 426. வென்வேல் வேந்தன் அருந்தொழில் துறந்து நன்னுதல் யானை செலுழிந் தனனே. முரசுபாடு அதிர ஏவி. அரசுபடக் கடக்கும் அருஞ்சமத்தானே. 426. வெற்றி வேல் கொண்ட மன்னவன் போர்த் தொழிலை முடித்துக் கொண்டான். நல்ல நெற்றி கொண்டவளே! நானும் இனிப் உன்னை பிரிந்து செல்ல மாட்டேன். முரசு முழங்க ஏவி பகையரசர்களை வெல்லும் போர் இனியில்லை. ஐங்குறுநூறு பாடல் 427. பேரமர் மலர்க்கண் மடந்தை நீயே. காரெதிர் உழுதென விடல்கொள் லாயே. போருடை வேந்தன் பாசறை. வாரான் அவனெனச் செலவிழுங் கினனே. 427. நீயோ மிகப்பெரிய ஆவலுடன் மலரும் கண்ணை உடைய மடந்தை. இது கால்காலம் வரும் பொழுது என்று என்னை விட முடியாதவளாக இருக்கிறாய். போர்த்தொழில் புரியும் வேந்தன் பாசறையில் இருக்கிறான். பகைவன் தாக்க வரமாட்டான் என்று போருக்குச் செல்வதை தவிர்த்து விட்டான். ஐங்குறுநூறு பாடல் 428. தேர் செல அழுங்கத் திருவேல் கோலி. ஆர்கலி எழிலி சோர்தொடங் கின்றே. வேந்துவிடு விழுத்தொழில் ஒழீ. யாந்தொடங் கின்னால் நின்புறந் தரலே. 428. இருண்ட பல கூந்தலை உடையவள் நீ. உன் மேனி பசப்பு கொள்ளாமல் இருந்தால் நான் போருக்கு செல்வேன். பகைவரின் வெற்றி கோட்டையை அழிப்பேன். போர்த் தொழிலை கல்லாத யானைகளை உடைய பகைவரின் பகையை வென்று திரும்புவேன். ஐங்குறுநூறு பாடல் 429. பல்லிருங் கூந்தல் பசப்பு நீவிடின். செல்வெம் தில்ல யாமே செற்றார். வெல்கொடி அரணம் முருக்கிய. கல்லா யானை வெந்துபகை வெலற்கே. 429. உயர்ந்த மலையின் மேல் குறுகிய அடுமரம் கொண்ட கொன்றை அடர் பொன் நிறத்தில் மலர்களைக் கொண்டிருக்கும் காட்டுத் தலைவனின் மகளே! அழுவதை நிறுத்து. போருக்குச் செல்ல மாட்டேன்.